வணக்கம். நம்ம இப்போது நேற்றுக்கு பார்த்த தொடர்ச்சியாக இந்த உக்ரைன் வாரை பற்றினுடைய அடுத்த மூணு பகுதி பார்க்கலாம். அதாவது இந்த போர்னால நமக்கு நம்மளுடைய இந்திய நாட்டிற்கு என்னென்ன லாபம் நஷ்டம், அதே மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன லாபம் நஷ்டம், யூரோப்புக்கு என்ன லாபம் நஷ்டம். இந்த லாப நஷ்டத்தில் முக்கியமாக நம்ம வந்து போரில் ஈடுபட்ட உக்ரைனை பற்றி சொல்லணும். அவங்களுக்கும் என்ன லாப நஷ்டம், உலக நாடுகளில் என்னென்ன பாரபட்சமான அல்லது சாதகமான சூழ்நிலையில் அமைஞ்சது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ரஷ்யா பற்றி ஒரு தெளிவாக அல்லாட்டி கொஞ்சமாவது அதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு உக்ரைன் ஒரு ச ஒரு நாடு முன்னாடி கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் ஒரு மாநிலம் மாதிரி சோவியத் யூனியன் ஒரு பகுதியாக இருந்துச்சு. இந்த உக்ரைன் வந்து நம்ம எப்படி ஒரு மாநிலம் செல்வமாக செல்வ செழிப்பாக இருந்துச்சு அல்லது இந்தியாவை சார்ந்து இருக்கிறதோ அதே மாதிரி தான் சோவியத் யூனியனை சார்ந்து இருந்துச்சு. இது பல போர்களை எல்லாம் கண்டு இருக்கலாம். இப்போ பஞ்சாப் கூட நம்ம நாட்டில் வந்துட்டு பெரும்பாலான போர்களை பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து உக்ரைனை பார்த்துருக்கலாம். உக்ரைனில் வந்து ஒரு இப்போ நம்ம எப்படி இந்தியாவில் எல்லா ஆயுதங்களும் எல்லா மாநிலங்களும் பரவலாக கிடைக்குமோ அதே மாதிரி இராணுவம் வந்து எல்லா இடத்துலையும் நிலைன்றிருக்கும், எல்லா மாதிரியான ரெஜிமெண்ட்டும் இருந்திருக்கும். உக்ரைனுக்கும் தனியாக நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் பழைய கதை. ஒரு மாநிலம் மாதிரி இருந்தது. அங்கே உள்ள எல்லா நிலவரமும் ரஷ்யாவுக்கு தெரியும். ஒரு மாநில அமைப்பு பூகோள ரீதியாக அல்லது அதை ஆட்சி செய்த ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் உக்ரைன். அப்படி இருக்கும்போது அந்த உக்ரைனுடைய நிலப்பரப்பு, மக்கள், அங்கே இருக்கிற அமைப்புகள் எல்லாமே தெரியும். மக்களை பற்றி தெரியும். அங்கே வந்து என்னென்ன க க சின்ன சின்ன விஷயங்கள் கூட அதை ஆண்ட ஒரு ரஷ்யாவுக்கு தெரியாமல் இருக்க முடியாது. ஒரு உளவு பார்க்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிற தொழில்நுட்பம் எல்லாமே வந்து உக்ரைனில் இருக்கிறது வந்து ரஷ்யாவுக்கு தெரியும். அதே மாதிரி ரஷ்யாவினுடைய விஷயங்கள் எல்லாமும் உக்ரைனுக்கும் தெரியும். ஏன்னா தொண்ணூறு வரை வந்து ஒரே நாடாக ஒரே நாட்டினுடைய ஒரு அங்கமாக இருந்த ஒரு பகுதி. அதே அதனால் வந்துட்டு ரஷ்யாவினுடைய வீக்னஸ்ஸு, ஸ்ட்ரென்த்து இதெல்லாமும் உக்ரைனுக்கும் தெரிய வாய்ப்புண்டு. ஆனால் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உலகத்திலேயே மிக பரப்பு கொண்ட அதிக நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு தான் ரஷ்யா. அது இந்தியாவை விட கிட்டத்தட்ட ஆறு மடங்கு பெருசு. அமெரிக்காவுடையோ கனடாவுடையோ சீனாவுடையோ மூன்று மடங்கு பெருசு. அப்படி இருக்கிற ஒரு நாடு நிலப்பரப்பில் பெருசு. நிலப்பரப்பில் மட்டும் இல்லை, உலகத்திலே நம்ம எப்பொழுதுமே அமெரிக்காவை மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு நாடு மாதிரி சித்தரிக்கப்பட்டு வரோம். தொண்ணூறு வரைக்கும் அமெரிக்காங்கிறது வந்து ரஷ்யாவுக்கு போட்டி போடக்கூடிய, சோவியத் யூனியனுக்கு போட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நாடு கிடையாது அப்படி தான் சொல்லணும். மீடியாவில் தான் வேணுமா அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளை பற்றி பெருசாக பேசினாலும் உண்மை நிலவரம் அப்படி இருக்கலை.
இப்போ வந்து ஒரு அமெரிக்கா என்ன வளர்ச்சி அடைஞ்சதோ அல்லது உலகத்தில் பிற பகுதிகள் என்ன வளர்ச்சி அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்பம் மூலமாகவெல்லாம் கண்டிருக்கோ அதெல்லாம் வந்துட்டு இன்னைய தேதி கூட ரஷ்யாவினுடைய இதை இன்னும் எந்த நாடும் வந்து அடையலை. எந்த நாடுன்னு சொன்னால் அமெரிக்காவையும் சேர்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா அமெரிக்காவை விட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு விண் விண்வெளி இதை க ஆராய்ச்சி ஆய்வு மையத்தை கட்டுறதுக்கு என்ன முழுமையாக கட்டி அமைக்க முடியல. ஆனால் மிர் ஸ்பேஸ் ஸ்டேஷனுங்கிறது தொண்ணூறுக்கு முன்னாடியே முழுமையாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு விண்வெளி ஆய்வுக்கூடத்தை வந்து நிறுவியது ரஷ்யா. அந்த எண்பது டு தொண்ணூறு காலகட்டத்தில் வந்துட்டு பத்து ஆண்டுகளில் நமக்கு தெரியும் இஸ்ரோவினுடைய அசுர வளர்ச்சியெல்லாம் சொல்கிறோம். இந்த அசுர வளர்ச்சியெல்லாம் வந்துட்டு அப்பயே அவங்க பார்த்தவங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. நான் அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறத விட அந்த ஆராய்ச்சி மையம் நிறுவி பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளே நம்மளும் அறுபதுலேயே ஆராய்ச்சி மையம் நிறுவிட்டோம். இன்னை வரைக்கும் வந்துட்டு அவ்வளோ வளர்ச்சியை பார்த்ததா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலாயும் பார்த்தது கிடையாது. அவங்க முதல் பத்து ஆண்டுலேயே இருபது ஆண்டுலே இருபது ஆண்டுக்குள்ளாகவே மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ச சேட்டலைட்டை ஏவுனாங்க. அதை நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், பத்து வருஷத்தில் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலேங்கிறது தினந்தோறும் ஒன்றுங்கிற கணக்கில் அவங்க வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே விண்வெளி சிக்கி வந்து சேட்டலைட்டெல்லாம் விண்வெளி பயணத்தை எல்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லணும். அவ்வளவு வந்து அபரிமிதமான வளர்ச்சி கொண்ட ஒரு இது அணு உலையில் வந்துட்டு வளர்ச்சி கொண்டது. நம்ம இப்போ தான் சின்ன சின்ன அணு உலைகளை அங்கங்கே போடுறோம். அவங்கெல்லாம் அந்த காலகட்டத்திலே அணு உலை, விவசாயம், தொழில்நுட்பம் எல்லாத்துலேயும் வந்து நம்ம சொல்ல முடியும். நிறு ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய்வேலி போன்ற நிறுவனங்கள்லாம் நம்ம நாட்டில் நாற்பது வருஷத்துக்கு நிறுவனம்னா அந்த நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வந்து நிறுவன ஒரு நிறுவனங்களாக சொல்லணும். விண்வெளி இல்லாமல் அணு உலைகள் எல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்து கொடுத்தது ரஷ்யா தான். உலகம் முழுக்க அணு தொழில் அணு தொழில்நுட்பத்தில் வல்லமை படைத்த ஒரு நாடு. அப்பயே இரு மடங்கு, அதாவது அணுகுண்டு வந்து அமெரிக்காவை விட இரு மடங்குக்கு மேலே கையிருப்பு வச்சிருந்த ஒரு நாடு வந்து ரஷ்யா. இதெல்லாம் நான் சொல்கிறது தொண்ணூறுக்கு முன்னாடியே. உலக வல்லரசுகள் ரெண்டு பேரும் போட்டி அமெரிக்காவை ரஷ்யானா ரஷ்யாவோட அமெரிக்காவே கம்பேர் பண்ண முடியாத காலகட்டம். இன்றைக்கும் ஐயா அது அப்படி இருக்கா அப்படின்னா இன்றைக்கும் அதை விட அதிகமாக தான் இருக்குது. சுப்பீரியர்னு இன்றைக்கும் சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும்னா அமெரிக்க விண்வெளி நிறுவனங்கள்லாம் ரஷ்ய விண்வெளி நிறுவனத்திலிருந்து தான் இது இப்போ மேலே கட்டு க கட்டிக்கிட்டு இருக்கிற விண்வெளி ஆய்வு மையத்துக்கெல்லாம் ராக்கெட்டை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க, சேட்டலைட் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த சோயுஸில் தான் போகுது. இன்னும் அவங்க ரஷ்யாவை சார்ந்து தான் அமெரிக்காவே இருக்குது, யூரோப்பே இருக்குதுங்கிற நிலை தான் இருக்குது. அப்போ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க சுயமாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தொழில்நுட்பம்லாம் எப்படி இருந்திருக்கணும்? அந்த நாட்டோடு தான் அந்த உக்ரைன் வந்து போர் செய்ய போகுது. சரி, அது மட்டுமா, இப்போ அப்பயே வந்துட்டு ஒரு உலக போரை செய்யக்கூடிய அளவுக்கு தனக்கு தகுதியை வச்சிருந்துச்சு இந்த ரஷ்யா, ரஷ்யாவும் அல்லது சோவியத் யூனியன் சொல்லலாம். இன்னை வரைக்கும் அந்த மொத்த ஆயுதமும் ரஷ்யா கிட்ட தான் இருக்குது. சோவியத் யூனியனோட எந்த ஒரு நாட்டுக்கிட்டே இல்லை. மொத்த நோத்தையும் ரஷ்யா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரஷ்யாங்கிறது எவ்வளோ பலம் வாய்ந்த நாடுன்னு சொல்ல முடியும். ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு ஏதாவது நாடு இருக்குதா? அப்படி எதுவும் இல்லை. ரஷ்யா நம்மளை மாதிரி பெட்ரோலுக்கு சார்ந்து இருக்குது, அல்லது வேறு ஏதாவது பொருளுக்கு மற்ற நாடுகளை சார்ந்து இருக்குதுன்னா பொருளாதார தடை விதித்து அந்த நாட்டை வந்து நிறுத்திப்படலாம் அப்படின்னா அப்படி முடியுமா? அதுவும் முடியாது. ஏன்னா ஒரு ஆயுதம் தீர்ந்தோன்னா நம்ம அண்டை நாட்டை சார்ந்து இருக்கிறோம், அல்லது நம்ம வாங்கின ஒரு நாட்டை சார்ந்து இருக்கிறோம். ஆனால் ரஷ்யா அப்படி இல்லை. அதுக்கு உற்பத்தி மையங்களே மிக அதிகமாக இருக்குது. அது வந்து உற்பத்தி செஞ்சு உலக நாடுகளுக்கு கொடுக்குற அளவுக்கு வல்லமை இருக்கும்போது அந்த நாட்டு தேவையை அதை கண்டிப்பாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ரெப்ளனிஷ் அது எவ்வளோ ஒரு நாளைக்கு தீருதோ அதை வந்து அந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே உற்பத்தி பண்ணி அதால் வந்து ஆயுதத்தை தயாரிச்சுக்க முடியும். ஆனால் உக்ரைன் அப்படி கிடையாது. ஒவ்வொரு துப்பாக்கி வாங்கினாலும் வெளிநாட்டை சார்ந்து இருக்கணும். வெவ்வேறு ஏவுகணையோ அல்லது டேங்கோ அல்லது எந்த ஒரு ஆயுதமோ ட்ரோனோ வாங்கினோம்னா அது வெளிநாட்டில் தயாரித்து இவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க நாட்டில் இருந்தால் கொடுப்பாங்க, இல்லாட்டி புதுசாக ஆர்டர் கொடுத்து வாங்கி அப்புறம் தான் போர் செய்ய முடியும். அந்த நிலையில் இருக்கிற ஒரு உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து போர் செஞ்சு ஜெயிக்க முடியும்னு நம்புது. இதுலேருந்து என்ன தெரியுது? இப்போது ரஷ்யா வந்து இத்தனை விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க, இப்போ போர் செஞ்சால் அதுக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு இது வரணும். ரஷ்யா கிட்ட மிக அதிகமாக ஐம்பது ஆண்டுகளாக தயாரித்து வச்சுருக்கிற ஏராளமான ஆயுதங்கள் இருக்குது. அதெல்லாம் பழைய வகை ஆயுதங்கள். பழைய வகையில் நமக்கு அது அதிநவீன ஆயுதம். இப்போ இந்தியாவுக்கு ஒரு ஆயுதத்தை கொடுக்குதுன்னா இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குது, எஸ் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குது, அல்லது அணுகுண்டை கொடுக்குது, அல்லது அணு நீர்மூழ்கி கப்பலை கொடுக்குது. நம்ம வாடகைக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாடகைக்கு லீஸுக்கு வாங்கிக்கிட்டு நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருக்கிற நம்ம நாடேங்க, அதை வந்து அதிகப்படியாக வச்சுருக்கிற அந்த நாடேங்க, அதெல்லாம் சொந்தமாக வச்சுருக்கிற அந்த நாடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது அவுடேட் ஆகும். நம்ம ஒரு பைக் வச்சுருந்தா கூட அது குறிப்பிட்ட காலத்தில் புது பைக்கு நம்ம வாங்கணும். பழைய பைக்கு என்ன பண்ணுறது? ஒரு கார் வச்சுருந்தா ஒரு பத்து வருஷம் ஓட்டலாம், நாற்பது வருஷம் வச்சுருக்குறோம். அவங்க ஏற்கனவே நிறைய கார் இருக்குது. ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்று, புதிய கார் தயாரிக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா தொழில்நுட்பம் மற்றவங்களோட போட்டி போடுறதுக்கு, விற்பனை செய்கிறதுக்கு, மார்க்கெட்டில் விற்பனை செய்கிறதுக்கு தேவை இருக்குது. பழைய காரை என்ன பண்ணலாம்? பழைய காரு அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் தேவைப்படுற ஒருத்தருக்கு உதவியாக கொடுக்கலாம்.
அல்லது அழிக்கணும். ரெண்டு தான். பழசை அழிச்சா தான் புதுசு உற்பத்தி செய்ய முடியும். பழசை யார் யாருக்கிட்ட இருக்குன்னு, யாருக்கிட்டெல்லாம் இருக்குதோ அவங்ககிட்ட எல்லாம் அழிக்கணும். மகாபாரத போர் மாதிரி தான். இப்போ இதில் வந்துட்டு யார்கிட்டெல்லாம் இருக்குது? அமெரிக்கா சப்ளை பண்ணதெல்லாம் யூரோப்புக்கிட்டே இருக்குது. இங்கே நம்ம க ரஷ்யா கிட்டே இருக்குது. ரஷ்யா சப்ளை பண்ண இந்தியா, ஈரானு, நார்த் கொரியா, அந்த மாதிரி ரஷ்யா சார்ந்த நாடுகள்கிட்ட ரஷ்யா கொடுத்த ஆயுதங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த எல்லா ஆயுதத்தையும் அழிச்சா தான் அடுத்த தலைமுறை அல்லது அடுத்த தலைமுறை உபகரணங்கள், அடுத்த தலைமுறையினுடைய இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து அது வியாபாரம் செய்ய முடியும். அப்போ முதல்ல அழிக்கணும். அழிக்காட்டி என்ன, ஏதாவது இது விற்று போடலாமே அப்படின்னா விற்க முடிஞ்ச அளவுக்கு விற்கிறாங்க. இப்போ விற்கிற டெக்னிக்கை அமெரிக்கா ப படுத்துது, அழிக்கிற டெக்னிக்கை வந்துட்டு ரஷ்யா படுத்துது. இப்போ ரஷ்யாவினுடைய எந்த அளவுக்கு ஆயுதம் அதை வச்சு ஒடுக்கிற உலக நாடுகளை சமாளிக்கலாம்னு இந்த மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்கிற பழைய ஆயுதத்துக்கே எதிர்க்கிறதுக்கு ஆயுதம்னு இப்போ எதிர்த்து வரல. வருமானம் அது காலத்தில் காத்திருக்குது. யார்கிட்ட காத்திருக்குது? நேட்டோக்கிட்ட. நேட்டோ வந்து என்ன பண்ணுது? அவங்ககிட்ட ஏற்கனவே எந்தெந்த ஆயுதத்தை அமெரிக்கா கொடுத்துச்சோ அதை அவங்க வச்சுக்காம இப்போ உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. அதனால என்ன லாபம்? யாருக்கு லாபம்? உக்ரைனுக்கு லாபமா? உக்ரைனுக்கு லாபம் கிடையாது. அவங்க பழைய ஏற்கனவே ஸ்டாக்கில் இருந்ததை வந்து இவங்க அதில் சும்மா கொடுத்தாலும் உதவியாக கொடுத்தாலும் சரி, அல்லது விலைக்கு கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு யூரோப்புக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஏன்னா அவங்க புது வகை ஆயுதங்களை வாங்கி ஆகணும். ரஷ்யாவை எதிர்கொள்கிறதுக்கே கூட ரஷ்யாக்கிட்ட என்ன ஆயுதம் புது வகையாக இருக்குதா? இப்போது ஏவுகணைன்னா அது Mach three, Mach ten, Mach twenty one, twenty seven ஸ்பீடில் வந்துட்டு ஏவுகணை ஐசிபிஎம்லாம் வச்சுருக்கு. இப்போ சாதாரண ஆயுதத்தை வச்சுக்கிட்டு, பழைய ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இந்த யூரோப்பால் ரஷ்யாவை எதிர்க்க முடியாது, முடியுமா? முடியாது. நேட்டோவால் எதிர்க்க முடியுமா? முடியாது. அப்போ நேட்டோவுக்கு புது வகை ஆயுதங்கள் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணி ஆகணும்? அதை யாருக்காவது கொடுக்கணும். உதவிங்கிற பேரில் இப்போ வந்து யாருக்கு கொடுக்குறாங்க? உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. இது பதிலுக்கு எதுவும் எதிர்பார்க்காம கொடுக்க மாட்டாங்க. இப்போ ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட இந்த அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை எல்லாம், பழைய ஆயுதங்கள் எல்லாம் அழிக்க அமெரிக்கா பயன்படுத்துது. இப்போ இந்த ரெண்டு பேரும் களத்தில் என்ன பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட பழைய ஆயுதங்களை அழிச்சுக்கிட்டே வர்றாங்க. இந்த ஆயுத அழிப்பு முடிஞ்ச பிறகு யாருக்கு லாபம்? இந்த ரஷ்யா மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியை, புது வகையான உற்பத்தி உற்பத்தியை செய்ய முடியும். இது ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்க போகுது ஃபியூச்சரில். அது இல்லாமல் இந்த அமெரிக்காவை பொருளாதார போட்டியில் ஜெயிக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக கிடச்சிது. முதல்ல கரோனா, அடுத்தது இந்த உக்ரைன் வார். இந்த உக்ரைன் வாரில் பயன்படுத்தி அது அதுக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸ் தான் எண்ணெய் வளம். அந்த எண்ணெய் வளத்தை உபயோகப்படுத்தி அதுக்கு ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க்கை ஏற்படுத்திக்கிச்சு. இந்தியா, சீனா போன்ற நாடுகள், பிரிக்ஸ் நாடுகளோட வந்து எது என்ன பண்ணிக்கிச்சு, ஒரு நல்லுறவை வளர்த்துக்கிட்டு அதுக்கிட்டே இருக்கிற எண்ணெயோ மற்ற பொருட்களையோ குறைஞ்ச விலையில் கொடுத்து உரமோ நிலக்கரியோ கொடுத்து தன்வசப்படுத்திடுச்சு. இப்போ மியூச்சுவலாக டாலரை வந்து டம்மி பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்குது. இது எதனால் முன்னெடுக்க முடியுது அப்படின்னு பார்த்தா உக்ரைன் வாரனால. இப்போ உக்ரைன் வாருங்கிறது வந்துட்டு யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம்னா ரஷ்யாவுக்கு தான். ரஷ்யா இழந்ததா எதையும் சொல்ல முடியாது. ரஷ்யா உக்ரைனுடைய சில தேவையான அத்தியாவசியமான பகுதிகளை அது பிடிச்சி வச்சுக்கிடுச்சு. இப்போ உக்ரைன் ஜெயிக்குமா? ஜெயிக்கிறதுக்கு எந்த வித ஒரு வாய்ப்பும் எப்பொழுதும் இருக்க போகிறது கிடையாது. பிடிச்சி வச்ச பகுதியை திரும்பி கொடுக்குமா? கொடுக்கவே கொடுக்காது. என்ன பண்ணும்? திரும்ப ஜெலன்ஸ்கி தன்னை தன்னை எப்படி வந்து முன்னிறுத்தி ஹீரோ மாதிரி போர் செஞ்சாரோ, இப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கும்? ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி வேறு யார்கிட்ட அரசாங்கத்தை ஒப்படைக்க வேண்டியிருக்கும். அது கண்டிப்பாக ரஷ்யா சார்ந்த ஒரு அரசாங்கமாக தான் இருக்கும். ரஷ்யா கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அரசாங்கம் அல்லது அதிக அதிக அதிபர்களாக தான் இருக்க முடியும். அப்படி இருந்தால் தான் அது ரஷ்யா வந்து அதை அனுமதிக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ உக்ரைன் பகுதியும் இனிமேல் இன்னும் வருங்காலத்தில் பார்த்தா மொத்தமாக வந்துட்டு ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரியே நீ பார்த்து கொள்ளும். அப்படித்தான் இந்த போர் முடியும். அதனால் இன்னும் இன்னும் அதிகமாக முன்பு இருந்ததை விட இப்போ வந்து ரஷ்யா வந்து உக்ரைன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றதுனாலையும் உலக நாடுகளும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வர்றதுனாலையும் இந்த போர் வந்து யாருக்கு சாதகமான போர்னா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சாதகமான போராக தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இதில் நஷ்டங்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு எதுவுமே போய் கிடையாது. எப்படியா இருந்தாலும் இந்த போரில் வந்து ஜெயிச்சதா ரஷ்யா தான் அறிவிக்க போகுது. அது இன்னும் ஒரு மாதம் தெரிய போகுது. அதுக்கு பிறகு உக்ரைன் அது முழுமையான கட்டுப்பாட்டுக்கு வரப்போகுது. இது பொருளாதார ரீதியாக உலக வந்து சமநிலை ஏற்படுத்தக்கூடிய, பழைய சோவியத் யூனியன் இருந்தபோது எப்படி வந்து ரஷ்யா இருந்துச்சோ அதே அளவுக்கு திரும்பி மாறத்தான் போகுது. அன்பேசுவோம்.